ஓம் ஸ்ரீம் நம குருவடி சரணம், திருவடி சரணம். நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு தைப்பூசம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தைப்பூசம் அப்படின்னு நமக்கு அந்த விழாவை கேட்ட உடனே அடுத்த நொடி ஞாபகம் வருது முருகப்பெருமான் தான். இந்த வருடம் தைப்பூசம் நமக்கு பிப்ரவரி 1, 2026 நமக்கு தைப்பூசம் வருகிறது. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள், முருகனை வழிபடக்கூடிய ஒரு நாள். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தைப்பூசம் வழிபாட்டு முறை, அதே மாதிரி ஜோதிட காரகத்துவமாக ஏன் தைப்பூசம் அன்னைக்கு வழிபடுறோம் அப்படிங்கிற ஒரு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு விளக்கங்களும் கொடுக்குறேன். ஏன் உங்களுக்கு இந்த ஜோதிட ரீதியான விளக்கங்கள் அப்படின்னா, ஒவ்வொரு பண்டிகையும் நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு சயின்டிஃபிக் ரீசன் அதை எதுக்காக செய்கிறோம், அதே மாதிரி ஜோதிட ரீதியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை தெரிந்து கொண்டு நீங்கள் வழிபடும் பொழுது அதனுடைய முழுமையான பலன் உங்களுக்கு தெரியும். ஸோ நான் வழிபாட்டு முறை அதே மாதிரி ஜோதிட ரீதியாகவும் உங்களுக்கு விளக்குறேன். ஸோ முதல்ல நம்ம தைப்பூசத்துடைய வழிபாட்டு முறையை பார்க்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயும் போல் உங்கள் வீட்டை நல்லா சுத்தம் படுத்திக்கணும். அதே மாதிரி நிலைவாசலில் மாவிலை தோரணம் கட்டிக்கிறீங்க. அதே மாதிரி அன்னைக்கு குளியல் முறை அப்படிங்கிறது நீங்கள் காலையிலே எழுந்திரிச்சு குளித்து சுத்தமான பருத்தி ஆடை அணிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே பருத்தி ஆடை அல்லது எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நமக்கு பட்டு. ஸோ பருத்தி ஆடை ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ பருத்தி ஆடை பயன்படுத்தி அன்னைக்கு வழிபாட்டு முறைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். வீட்டை என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நல்லா சுத்தப்படுத்திட்டு ஹால் வரவேற்பறையில் நல்லா வந்து மஞ்சள், அதாவது நீரில் மஞ்சள், அதே மாதிரி ஒரு செட்டு நொய், இதை வச்சு என்ன பண்ணிக்கிறீங்கன்னா நம்ம பூஜை பண்ணக்கூடிய இடத்த என்ன பண்ணிக்கிறோம்னா சுத்தம் பண்ணிக்கிறோம். சுத்தம் பண்ணிட்டு மணப்பலகை, தேக்கு மணப்பலகை இருந்தால் ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா மாப்பலகை, இதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா தரையிலே இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். நம்ம எந்திர ரூபமாக வழிபாடு பண்ண போகிறோம். எந்திரம் மந்திரம் இது ரெண்டும் தான் ஒளி ஒளி தத்துவம். இந்த பஞ்சபூதங்களே அடக்கக்கூடியது எது அப்படின்னா ஒளி ஒளி தத்துவம். அதை தான் ஒவ்வொரு தெய்வங்களும் கையில் வச்சிருக்கு. இப்போ சிவபெருமான் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நெருப்பு, அதே மாதிரி உடுக்கை, ஒளி ஒளி தத்துவம். நாராயணர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சங்கு சக்கரம், அதுவுமே ஒளி ஒளி தத்துவம். இந்த ஒளி ஒளி தத்துவம் தான் நமக்கு இந்த அண்டத்தை இயக்கி கொண்டு இருக்கிறது. அப்போ இந்த ஒளி ஒளி தத்துவம் எதில் அடங்குது அப்படின்னா இந்த எந்திரம் மந்திரம். ஏன்னா நம்ம கண்ணால் பார்க்கக்கூடியது எந்திரம், காதால் கேட்டு அந்த ஒளி தத்துவம் மந்திரம். குறிப்பாக இந்த பூச நட்சத்திரத்தில் நம்ம வரையக்கூடிய எந்திர மந்திரங்களுக்கு நிறைய ஆகர்ஷண ஆற்றல் உள்ளது. நம்மளுடைய முனிவர்கள் இந்த பூச நட்சத்திரத்தில் தான் மூலிகையை எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா தாயத்துக்குள்ளே போட்டு ரக்ஷை தயார் பண்ணுவாங்க. பூச நட்சத்திரத்தில் எழுதக்கூடிய எந்திரமுக்கு ரொம்ப உயிராற்றல் அதிகம். ஏன் அப்படின்னா பூச நட்சத்திரத்தோட அதிபதி சனி, அதில் உச்சமடையக்கூடிய கிரகம் குரு. இந்த தைப்பூச வழிபாட்டில் முருகனை எந்திர மந்திர ரூபமாக வழிபட போகிறோம். ஸோ எந்திரம்னு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சரவண பவ எந்திரம், இரண்டு முக்கோணங்கள் வரும், ஷட்கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு முக்கோணங்கள், ஒரு முக்கோணம் மேல் நோக்கி இருக்கும், இன்னொரு முக்கோணம் கீழ் நோக்கி இருக்கும். இந்த கீழ் நோக்கிய முக்கோணம் பூலோக வாழ்க்கையையும், அதே மாதிரி மேல் நோக்கிய முக்கோணம் நமக்கு சொர்க்கவாசத்தையும் குறிக்கக்கூடியது. அப்போ எவன் ஒருவன் முருகப்பெருமானை சரவணபவ எந்திரம் கொண்டு வழிபடுகிறாரோ அவருக்கு பூலோகம் சரி மேலோகம் சரி ஒரு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதுதான் இந்த சரவணபவ எந்திரம். இதை நம்ம இந்த பச்சரிசி மாவால் வரைய போகிறோம். ஸோ பச்சரிசி மாவால் இந்த ஷட்கோண எந்திரத்தை வரைகிறோம். நடுவில் ஓம் அப்படின்னு எழுதிக்கிறோம். இந்த ஓம் அப்படிங்கிறது தான் பிரணவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆகாயத்தையும் பூமியையும் கனெக்ட் பண்ணக்கூடியது ஓம். நம்மளுடைய எல்லா மந்திரத்துக்கு முன்னாடி ஓம் தான் இருக்கும். இப்போ காயத்ரி மந்திரம் சொல்கிறோன்னா அதற்கு முன்னாடி ஓம், 108 போற்றிகள் சொல்கிறோம் அப்படின்னா அதற்கு முன்னாடி ஓம். ஏன் இந்த ஓமுக்கு இவ்வளவு வலிமை அப்படின்னா, இந்த பூமியையும் ஆகாயத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வேவ் தான் ஓம். அப்போ இங்கே சொல்லக்கூடிய மந்திரம் நமக்கு மேலே இருக்கக்கூடிய இறைவனுக்கு சென்றடையக்கூடியது இந்த ஓம் அப்படிங்கிற வேவால தான். அதனால தான் ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஓம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறோம். இந்த சரவணபவ எந்திரத்தில் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, முக்கோணத்தில் ச ர வ ந ப வ இந்த எழுத்துக்களை என்ன பண்ணிக்கிறோம்னா எழுதிக்கிறோம். அதே மாதிரி நடுவில் ஓம் போட்டுக்கிறோம். இப்போ என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா, நமக்கு எந்திரம் வந்து தயாராகிடுச்சு. இந்த எந்திரம் அரிசி மாவு, அதே மாதிரி பச்சை கற்பூரம், இது ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா அரிசி மாவை தயார் பண்ணி இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிறீங்க. அடுத்து என்ன பண்ணிக்கிற போகிறோம் அப்படின்னா, 6 நெய் விளக்கு எடுத்துக்க போகிறோம். ஸோ 6 நெய் விளக்கு, குறிப்பாக நெய் இதுக்கு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பூச நட்சத்திரம் அப்படின்னாலே குரு உச்சமடையக்கூடியது. நான் அடிக்கடி குரு அப்படின்னாலே நெய் அதிர்ஷ்டம். அதே மாதிரி பூச நட்சத்திரத்தோட குறியீடே காமதேனு பசுமாடு தான். ஸோ அதிலிருந்து வரக்கூடியதாக நமக்கு நெய். ஸோ அந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா நெய் விளக்கு இதில் ஏற்றிக்கொள்கிறோம். ஸோ 6 நெய் விளக்கு, அதே மாதிரி பஞ்சுத்திரி பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஒவ்வொரு சரவண பக்கத்தில் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அந்த எழுத்துக்கள் மறையாமல் அதுக்கு பக்கத்தில் இந்த நெய் விளக்கு ஏற்றிக்கிறோம். 6 நெய் விளக்கு நெய் ஊற்றி அதில் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா பஞ்சுத்திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றிக்கிறோம். அதேமாதிரி 6 தாமரைகள் எடுத்துக்கிறீங்க. செந்தாமரை 6 தாமரை. இப்போ பூச நட்சத்திரம் அப்படின்னாலே நான் என்ன சொல்லுங்க, கோமாதா, பசுமாடு, பசுவின் பால் மடி, அதுதான் பூச நட்சத்திரத்தினுடைய குறியீடு. அது மட்டும் இல்லாமல் தாமரையும் இதில் இணைந்து வரும். ஸோ இந்த செந்தாமரை, ஏன்னா முருகன் வந்து இந்த சரவண பொய்கையில் 6 தாமரை மலர்களாக தான் என்ன ஆனார் அப்படின்னா பிறந்திருக்கிறார். ஸோ அவரை தாங்கி இருந்தது தாமரை மலர். அப்போ நம்ம 6 மலர்கள் இங்கே வைக்கும் பொழுது 6 முகமாக நமக்கு என்ன ஆவார் அப்படின்னா முருகன் தோன்றுவார். நான் அடிக்கடி இந்த எந்திர ரூபமாக முருகனை வழிபடக்கூடியது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ 6 செந்தாமரை நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா வாங்கி அந்த விளக்குக்கு பக்கத்தில் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா செந்தாமரையை வைக்கிறீங்க. செந்தாமரை அப்படின்னா பிங்க் கலர் இருக்கக்கூடிய தாமரை தான் செந்தாமரை அப்படின்னு சொல்கிறேன். ஸோ 6 தாமரைகள். அந்த 6 தாமரைகள் வைக்கும் பொழுது என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா முருகனுடைய மூல மந்திரம். இந்த தாமரைகள் வைக்கும் பொழுது என்ன பண்ணும் அப்படின்னா, தாமரைனா பூச நட்சத்திர குறியீடு. ஸோ அந்த மந்திரத்தை ஆகர்ஷிக்கக்கூடிய தன்மை இந்த தாமரைக்கு அதிகமாக இருக்கிறது. ஸோ அந்த தாமரையை வைக்கும் பொழுது 6 முறை, ஒவ்வொரு தாமரைக்கும் ஒவ்வொரு முறை இந்த முருகனுடைய மூல மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். நான் இந்த மந்திரத்தை இப்போ சொல்கிறேன். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதான் முருகனுடைய மூல மந்திரம். இதை ஒவ்வொரு தாமரை வைக்கும் பொழுது நம்ம என்னென்னா இந்த மூல மந்திரத்தை சொல்லி அந்த தாமரையை வைங்க. அப்போ 6 முகமாக முருகன் தோன்றக்கூடிய ஒரு விஷயந்தான் இதனுடைய முறை. ஸோ இதை நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா வச்சிடறோம். அதற்கு பிறகு என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நெய்வேத்திய லிஸ்ட். நெய்வேத்தியம் எடுத்துக்கிறீங்கன்னா முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் அப்படிங்கிறது பஞ்சபூத தத்துவத்தை இயக்கக்கூடியது. ஸோ பஞ்சாமிர்தம், இன்னொன்று தேன், தினைமாவு, அது மட்டும் இல்லாமல் பாலில் குங்குமப்பூ, அதே மாதிரி நாட்டு சர்க்கரை, கல்கண்டு இது போட்டு என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பாலை வச்சுருங்க. ஸோ இந்த பாலுக்கு பின்னாடி என்னென்னா, ஸோ குருச்சந்திர யோகத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த குங்குமப்பூ பால். ஏன்னா குங்குமப்பூ அப்படிங்கும் பொழுது நமக்கு குரு, அந்த பால் அப்படிங்கிறது சந்திரன். ஸோ இதுவுமே நமக்கு இந்த கடகராசியை இயக்கக்கூடியது தான். கடகராசி தான் அதிர்ஷ்டம். ஸோ இந்த குங்குமப்பூ பால் மஸ்ட்டு. ஸோ பஞ்சாமிர்தம், தேன், தினை மாவு, இதை நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா நெய்வேத்திய லிஸ்ட்டில் எடுத்துக்கோங்க. பூவன் வாழைப்பழம் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ பூவன் வாழைப்பழமும் இதில் வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் அதே மாதிரி பாயாசம், இந்த இனிப்பு வகைகள் எல்லாமே நீங்கள் செஞ்சு என்ன பண்ணிக்கிறீங்கன்னா முருகனுக்கு நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். ஆனால் மஸ்ட்டு 3 என்னென்னா பஞ்சாமிர்தம், அதே மாதிரி தேன், தினைமாவு, குங்குமப்பூ பால், பூவன் வாழைப்பழம், இதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இதுதான் நெய்வேத்திய லிஸ்ட்டு. ஸோ அடுத்து நம்ம படிக்கக்கூடிய மந்திரம். ஏன்னா எந்திரம், அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா மந்திரம். ஸோ இந்த பூஜை பண்ணும் பொழுது அப்போ ஆர்டிஃபிஷியல் லைட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த விளக்கு ஒளியில் இந்த எந்திரத்தை நம்ம மனதில் பதிய வச்சுக்க போகிறோம். மாலை 6 மணிக்கு இந்த பூஜையை பண்ணுங்க. அடுத்து என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா மந்திரம். மந்திரம் வந்து கந்த குரு கவசம். இந்த கந்த குரு கவசத்தை 3 முறை படிக்கிறது ரொம்ப நல்லது. எப்படி படிக்கணும் அப்படின்னா நிதானமாக படிங்க. அந்த வரிகளை கவனித்து படிக்கிறதா ரொம்ப நல்லது. ஏன்னா 3 முறை சொல்லிட்டோம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப வேகமாக சொல்லக்கூடாது. பொறுமையாக கந்தகுரு கவசத்தை சொல்லணும். அப்படி இல்லைன்னா என்னால் சொல்ல நேரம் இல்லை அப்படின்னா ஒரு முறை கந்தகுரு கவசத்தை தாராளமாக நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த மந்திரம் சொல்கிறப்ப ஊதுபத்தி, சாம்பிராணி ரொம்ப மெயின். ஸோ இதை எல்லாமே ஏற்றி வைத்த பிறகு இந்த மந்திர ஒளியை நீங்கள் என்னென்னா உச்சாடனம் பண்ணணும். இந்த கந்தகுரு கவசம் அப்படிங்கிறது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அத்துணை நோய்களையும் தீர்க்கக்கூடியதான் இந்த கந்தகுரு கவசம். இப்போ மலர்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா மலர்கள் பன்னீர் ரோஜா, நாட்டு பன்னீர் ரோஜா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நாட்டு பன்னீர் ரோஜா, மல்லிகை, அதே மாதிரி பன்னீர் மலர். இந்த பன்னீர் மலர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியாது, மல்லிகை மலர் மாதிரியே இருக்கும், அதுதான் பன்னீர் மலர். ஸோ இந்த பூச நட்சத்திரத்துடைய மலரே பன்னீர் மலர் தான். எல்லாருமே பன்னீர் மலர் அப்படின்னு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த பன்னீர் மலருடைய பன்னீர் இலையை தான் நம்ம திருச்செந்தூரில் விபூதி பிரசாதமாக கொடுக்குறாங்க. இப்போ திருச்செந்தூர் எடுத்துக்கிறீங்கன்னா அது என்ன சேஸ்திரம்? குரு சேஸ்திரம். அங்கே முருகன் கையில் என்ன இருக்குது? தாமரை இருக்குது. அப்போ கடகராசி தத்துவம் என்னென்னா நீர் தத்துவம். அதே மாதிரி திருச்செந்தூரில் என்ன இருக்குது அப்படின்னா கடல் இருக்குது. அப்போ முழுக்க அங்கே செய்யக்கூடிய பூச நட்சத்திரத்துடைய மலர் வந்து பன்னீர் சொன்னேன். அப்போ அங்கே கொடுக்கக்கூடிய விபூதி பிரசாதம் எது ஸ்பெஷல்? பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தான் ரொம்ப ஸ்பெஷல். ஸோ எல்லாருமே பன்னீர் இலை இந்த தைப்பூசத்தில் கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பன்னீர் புஷ்பம், பன்னீர் இலை. இந்த பன்னீர் இலையில் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா விபூதியை வந்து கொட்டிக்கோங்க. நல்ல பசுஞ்சான விபூதி இது கிடைச்சிச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பன்னீர் இலை கிடைச்சிச்சுன்னா ரொம்ப சிறப்பு. ஸோ பன்னீர் இலையில் ஒரு கைப்பிடி விபூதி அதை கொட்டிட்டு அந்த விபூதியில் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா எழுதுறீங்க. எந்த விரல் எழுதணும் அப்படின்னா மோதிர விரலால் எழுதணும். ஏன்னா மோதிர விரல் அப்படிங்கிறது குரு காரகத்துவத்தை இயக்கக்கூடியது. ஸோ மோதிர விரலில் ஓம் அப்படின்னு எழுதிட்டு இந்த சரவணபவ எந்திரம் பக்கத்துல இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை வச்சிடுறீங்க. அதே மாதிரி 3 முறை கந்தகுரு கவசமும் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க உச்சாரணம் பண்ணணும். அது சொல்கிறப்ப பன்னீர் புஷ்பம் அல்லது நாட்டு பன்னீர் இது கொண்டு அந்த எந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா அர்ச்சனை செஞ்சுக்கிறீங்க. இப்போ என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இந்த பன்னீர் புஷ்பம் கொண்டு இந்த எந்திரத்தை அர்ச்சனை பண்ணிக்கிறீங்க. அந்த அர்ச்சனை பண்ணும் பொழுதே அந்த 6 தாமரைகளை 6 முகமாக எழுந்து நின்று நம்மளுடைய கோரிக்கைகள் அதே மாதிரி நம்மளுடைய குறைகளை கேட்டு தீர்ப்பார் நம்மளுடைய வேல்முருகன். இதன் முறையில் நம்ம முருகனை வழிபடும் பொழுது கண்டிப்பாக ஒரு சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். ஸோ இதன் முறையில் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா உங்களுடைய கோரிக்கைகளை முருகன்கிட்ட வைக்கும் பொழுது கண்டிப்பாக அடுத்த தைப்பூசத்திற்குள் அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளலாக முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுப்பார். இப்போ தைப்பூசத்தினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் வந்து சூரசம்ஹாரம் செய்வதற்கு முன் அந்த வேல் வாங்கிய திருநாள் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. அந்த தாயிடம் அந்த வேலை பெற்ற நாள் என்ன அப்படின்னா இந்த தைப்பூசம் தான். ஸோ வேல் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய உருவம் விந்தணு. குழந்தைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த தைப்பூசம் அன்னைக்கு என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இந்த முருகனுடைய வழிபாட்டை மேற்கொண்டு குழந்தை வர வேணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த குழந்தை வரத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு அருள்வார். அந்த பன்னீர் இலை விபூதியை நீங்கள் தினசரி இட்டுக்கும் பொழுது அதற்கு தனி ஆகர்ஷண சக்தி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஜோதிட ரீதியாக இந்த தைப்பூசத்தை நம்ம பார்க்க போகிறோம். பூசம் அப்படிங்கிறது சனியோட நட்சத்திரம். இது கடக ராசியில் இருக்கிறது. தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா மகர ராசி, மகர மாதம். அதனால தான் இதற்கு பெயர் மகர சங்கராதி அப்படின்னு விழாவே நம்ம கொண்டாடுறோம். இந்த தை மாதம் அப்படிங்கிறது மகர ராசியை குறிக்கக்கூடியது. இந்த மகர ராசியினுடைய அதிபதி சனி. இதில் உச்சமடையக்கூடிய கிரகம் செவ்வாய், நீச்சமடையக்கூடியது குரு பகவான். அப்போ இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் அப்படிங்கிறது ஒரு போர்க்கள யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதிக எதிரிகளை, போட்டி பொறாமைகளை கொடுக்கக்கூடியதான் இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன். அப்போ இதற்கு பரிகாரமாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அங்கே நீச்சமடையக்கூடிய குருவை என்ன படுத்தணும், வலுப்படுத்தணும். அப்போ குரு எந்த நட்சத்திரத்தில் உச்சமடைகிறார் அப்படின்னா பூச நட்சத்திரம். அப்போ ஒரு பாவத்துக்கு ஏழாம் பாவம் தான் அதற்கு நிவாரணம். அப்போ மகரத்திற்கு நிவாரணம் கடகராசி. கடகராசியில் யார் உச்சமடைகிறார் அப்படின்னா குரு பகவான் உச்சமடைகிறார். எந்த நட்சத்திரத்தில்? பூச நட்சத்திரத்தில். ஸோ அந்த பூசம் அப்படிங்கிறது குருவினுடைய ஆற்றலை அதிகமாக கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதி. பௌர்ணமி அப்படின்னாலே சந்திரனுடைய வலிமை குறிக்கக்கூடியது. ஸோ இந்த பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணையக்கூடிய ஒரு நாளில் அந்த தை மாதம் மகர ராசியில் உச்சமடையக்கூடிய செவ்வாய் பகவானுடைய அதிதேவதையாக வரக்கூடிய முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நமக்கு இந்த சனி செவ்வாய் யோகம் அப்படிங்கிறது முழுமையாக நீங்கி இந்த பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது சனிகுரு சேர்க்கை தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த போர்க்கள யோகத்தை நீக்கி ஒரு சுகமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் தான் தைப்பூசம் நாள். ஸோ அதில் வைக்கக்கூடிய வழிபாடு கண்டிப்பாக நமக்கு சிறந்த ஒரு நற்பலன்களையும் அதே மாதிரி நிச்சயமாக அந்த பிரார்த்தனை நிறைவேறும் அப்படிங்கிறது இந்த தைப்பூச திருநாளில் நம்ம முருகனை வழிபடும் பொழுது அது நமக்கு கிடைக்கும். ஸோ ஜோதிட ரீதியான காரணம் இதுதான். அப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறது நாலாம் பாவத்தை இயக்கக்கூடியது. அப்போ நாலாம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிறீங்கன்னா அதுதான் சுகஸ்தானம், தாயார், அதிர்ஷ்டம். அதே மாதிரி நான் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமே பார்க்கல அப்படிங்கிறவங்க இந்த தைப்பூச வழிபாடு மேற்கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்னலாம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது அத்துணையும் கிடைக்கும். ஏன்னா நாலாம் பாவத்தை நம்ம இயக்குறோம், அதுதான் கடகராசி. அப்போ அதிர்ஷ்டம், சொத்து, வீடு, வாகனம், சேர்க்கை இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த தைப்பூச வழிபாடு. ஸோ உங்களுடைய பிரார்த்தனைகளை முருகன் கிட்ட வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வாகனம் வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், இல்லை நிலம் வாங்கணும், இல்லை குழந்தை பேர் கிடைக்கணும், இது எல்லாத்துக்குமே முருகன் கிட்ட வழிபட்டு நம்ம கேட்கும் பொழுது அடுத்த விட தைப்பூசத்திற்குள் கண்டிப்பாக முருகன் நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றுவார். ஸோ இந்த தைப்பூச வழிபாடை எல்லாருமே என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமானை நினைத்து வழிபடும் பொழுது ரொம்ப ஒரு சிறப்பான ஏற்றம் இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் உங்களுக்கு, இந்த தைப்பூசம் வழிபாடு மேற்கொள்றதுக்கு முன்னாடி பிராணாயாமம் மூச்சு பயிற்சி செஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த வழிபாடை தொடங்குங்க. ஏன் அப்படின்னா பூசம் அப்படின்னா குரு, குரு அப்படின்னாலே மூச்சு காற்று. ஸோ நம்ம நிதானத்தை பெற்றவிடமே நிதி தங்கும் அப்படின்னு என்னுடைய குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். ஸோ இந்த மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது நம்ம நிதானமாக அந்த பூஜையை மேற்கொண்டு நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். கண்டிப்பாக மூச்சு பயிற்சி செய்த பிறகு பூஜையை மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி அன்னைக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. தைப்பூசம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, வள்ளல் பெருமான் ஜோதி பெற்ற நாள் தைப்பூச நாள் தான். வள்ளலாருடைய மிகப்பெரிய கோரிக்கை என்ன அப்படின்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம். எல்லாத்துக்குமே அன்னதானம் சென்றடைய வேண்டும், எல்லா உயிருமே உயிருற்று இன்புற்று வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் வள்ளலார் பெருமானுடைய மிகப்பெரிய ஒரு குறிக்கோள். ஸோ அன்னைக்கு மதியம் எல்லாருமே அன்னதானம் நம்ம செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது நமக்கு தைப்பூசம் அன்னைக்கு அன்னதானம் கொடுங்க. இல்லை அது முடியல அப்படின்னா ஸோ கோமாதாவிற்கு இந்த பூவன் வாழைப்பழமும் சர்க்கரை பொங்கலும் கொடுத்து வழிபட்டாலே தைப்பூசத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். இந்த தைப்பூச திருநாளில் முருகன் கிட்ட நீங்கள் வைக்கக்கூடிய அத்துணை கோரிக்கைகளும் நிறைவேறணும் அப்படின்னு எல்லாம் வல்ல முருகப்பெருமானை நானும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். எல்லாருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.